ஒரு தகப்பங்கிறார். அப்ப ஏன் நம்ம கவலை பண்ணோம்? அல்லேலூயா. அந்த தகப்பன் சாதாரணவர் கிடையாது. உனக்காக எனக்காக கொல்கதா மலையில கோர சிலுவையை தொங்கி அரை நிர்வாணத்தோடு தொங்கின அன்பு. அந்த அன்பு உன்கிட்ட இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? ரிபாலாபா ஷபலத்துனமனமா. அந்த அன்பு எதையும் செய்ய உனக்காக. பரலோக மகிமை விட்டு இறங்கி வந்த அன்பு அது. உனக்காக தொங்கின அன்பு, முள்முடி சுமக்கப்பட்ட அன்பு. அந்த அன்பு தான் சொல்றார், நான் உன்னை விசாரிக்கிறேன். கை தட்டுவாங்க. அல்லேலூயா. சொல்றவரு சாதாரணவர்லாம் இல்லம்மா. மனுஷன் சொல்லுவான், செய்யாத போயிடுவான். ஆனா உனக்கு சொல்றவர் கடைசி வரைக்கும் உன் கூட இருக்கிற தெய்வம். நீ மரிச்ச பிறகு அவரோடு கூட தான் நம்ம இருக்க போறோம். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன். மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். யார் நம்ம நடத்துறாங்க நடத்த கவலைப்படாதீங்க. என்னை படைச்ச தேவன் என்ன நடத்துவார். கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. கவலைப்படாதன்றாரு. இந்த கூட்டத்தின் நடுவுல யாருக்கும் ஒருத்தர் கத்துறது பேசுறாரு. யாருக்குன்னு எனக்கு தெரியாது. முகத்தை பார்க்கிறவன் மனுஷன், இருதயத்தை பார்க்கிறவர் கர்த்தர். நீ ஏமா கவலைப்பட்டு கவலைப்பட்டு ஒடுங்கினுங்கிற? நீ கவலைப்படாத, நான் இருக்கிறேன் உனக்கு. அல்லேலூயா. உன் பாரம் எதுவா இருந்தாலும், உன் பிரச்சனை எதுவா இருந்தாலும், உன் போராட்டம் எதுவா இருந்தாலும் என் பக்கத்துல வச்சிருன்றாரு. அல்லேலூயா. அந்த வசனம் அப்படிதான் போட்டுக்குது, மீண்டும் வாசிங்களேன்.
அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்.
அல்லேலூயா. வச்சுட்டு கம்முன்னு இருக்கணும். நான் கவலையெல்லாம் சொல்லிடுவேன், ஆனா நானும் சுமப்பேன். அல்லேலூயா. சுமந்தா யாருக்கு பாரம்? நமக்கு தான் பாரம். அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், வச்சிடுங்க. சங்கீதத்துல சொல்வார், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். அல்லேலூயா. ஒருவன் அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். அல்லேலூயா. இப்படி எல்லாவற்றையும் சொன்ன தேவன் கவலைப்படாதேன்றாரு. நீ கவலைப்படுறதுனால உன் சரீரம் தான் பலவீனமாகும். அல்லேலூயா. நீ ஹார்ட் அட்டாக் வருது இன்னைக்கு, ஏன் சரீரத்துல பலவீனம், பலவிதமான பலவீனம் ஏன் வருது? எல்லாத்தையும் போட்டு இதயத்துல சுமக்கிறதுனால வருது. அல்லேலூயா. அதுதான் ஆண்டவர் சொன்னார், இருதயத்தை பார்த்து பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமே. அல்லேலூயா. எதை குறிச்சும் தேவ பிள்ளைங்க என்ன பண்ணக்கூடாது? கவலைப்படக்கூடாது. கவலைப்பட்டா ஒரு முழம் கூட்டவும் ஒரு முழம் என்ன பண்ண முடியாதாம்? குறைக்கவும் முடியாது. நீங்க தான் வேதனைப்படுவீங்க. அல்லேலூயா.
யார் தெரியுமா கவலைப்படாத வாழ்வாங்க? ஏசப்பாவை உண்மையா நேசிக்கிற பிள்ளை கவலைப்பட மாட்டாங்க. அல்லேலூயா. அவர் இருக்கிறாரு, பாத்துக்குவாரு. என்ன சொல்லணும்? எனக்காக ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் என்ன பாத்துக்குவாரு, நான் ஏன் கவலைப்படணும்? அல்லேலூயா. நாளைய தினத்தை குறிச்சு நான் என்ன பண்ண மாட்டேன்? கவலைப்பட மாட்டேன். அல்லேலூயா. காலையில இருந்தோடனே ஜெபம் பண்ணுங்க, கை தூக்குங்க. காலையில இருந்து நான் ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணவங்களாம் கவலைப்பட்டிருக்க மாட்டீங்க. ஜெபம் பண்ணாதவங்க தான் கவலைப்பட்டிருப்பீங்க.